அருள் உடைமை அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியார் கண்டும் பொருள்கள் ஆகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன உயர்ந்தவரிடத்தில் மட்டும் உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும் நல்லாற்றான் தேரினும் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும் பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக உள்ளது அருள் சேர்ந்த நெஞ்சினாக்கு இல்லை இருள் சேர்ந்த உலகம் அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல் தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களை போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை வழி மாஞ்சாலம் க அருளுடையவராக வாழ்கின்றவர்க்கு துன்பம் இல்லை காற்று இயங்குகின்ற வளம் பொருந்திய பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்கு சான்று ஆவர் பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவ அருள் இல்லாதவராய் அறம் அல்லாதவைகளை செய்து நடப்பவர்களை உறுதி பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பர் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லார்க்கு பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம் பொருள் அற்றார் பூப்பர் அருள் அற்றார் அற்றார் ஆதல் பொருள் அரிது இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர் அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயன் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை தெருளாதான் மெய்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச் செயலை ஆராய்ந்தால் அஃது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டார் போன்றது வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து அருள் இல்லாதவன் தன்னைவிட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும்போது தன்னைவிட வலியவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலையை நினைக்க வேண்டும்